வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது ஆலயத்திலிருந்து கேட்டார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த போது தாவீது கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு. கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர். நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர். என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. ஆம், தாவீது கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தரை நோக்கி பாடி கூப்பிடும்போது கர்த்தர் அவன் சத்தத்தை கேட்டார். தாவீதின் கூப்பிடுதல் கர்த்தருடைய செவிகளில் ஏறிற்று. நீங்களும் கர்த்தருடைய ஆலயத்திலே தேவனை பாடி அவரை நோக்கி கூப்பிடும்போது உங்கள் கூப்பிடுதலும் அவருடைய செவிகளில் ஏறும். உங்கள் சத்தத்தை கேட்டு கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.